வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பலா பிஞ்சி அறுபத்தஞ்சி, அதாவது பலாக்கா பிஞ்சாக இருக்கும்போது செய்யக்கூடிய ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பலாக்காயில் செஞ்சதுனே சொல்ல மாட்டாங்க. இதை மாதிரி பலாக்காய் கிடச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை வந்து மேலே நல்லா நம்ம கையில் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டு மேல் தோலை நல்லா செதுக்கி எடுத்துக்கோங்க. செதுக்கி எடுத்துகிட்டு அதில் வந்து பால் வரும். அந்த பாலை வந்து ஒரு காட்டன் துணி வச்சோ இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சோ நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு சுற்றிலும் இதை வந்து அரிஞ்சு எடுத்து இந்த மாதிரி பால் வரும். அது எல்லாத்தையுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக தொடச்சி தான் எடுக்கணும். இதில் கஷ்டமான விஷயமே இது மட்டும்தான். சுவையாக சாப்பிடணுன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சு தான் ஆகணும். இப்போது இதை வந்து நல்லா ரெண்டாக பகுதியாக கட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து தண்டு பகுதி இருக்கும், அதையும் எடுத்துருங்க. இந்த தண்டு பகுதியை எடுத்து போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம வந்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இப்போது இதில் குக்கரில் மாற்றியாச்சு. மாற்றிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து உப்பு சே சேர்த்துக்கோங்க. ஒரு விசில் வ நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக விடக்கூடாது. ஒரே விசில்னால் ஒரு விசில் வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக விசில் கூட நீங்கள் விட தேவையில்ல. இப்போ வந்து இதை நல்லா வடிகட்டிட்டு ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு, மூணு ஸ்பூன் மைதா மாவு, மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு, மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், உப்பு, கலருக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உப்பு ஏற்கனவே நம்ம வந்து அந்த பலா பிஞ்சில் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக போ போட்டுட்டிங்கன்னா கரிக்கும். அப்புறம் ஒரே ஒரு அரை மூடி லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது வந்து இப்போ நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இதை நல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கையெல்லாம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. அழுத்தக்கூடாது, லைட்டாக தான் நீங்கள் பிசையணும். அழுத்துனிங்கன்னா அது வந்து அப்படி சாஃப்டாக இருக்கும் பலா பிஞ்சி, அது வந்து அப்புறம் புட்டுக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் கலரி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுடுங்க. விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு மிதமான சூட்டில் வச்சுடுங்க. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எரிக்க பொரிக்க வேண்டியதுதான். இது வந்து பலா பிஞ்சில் செஞ்சு கொடுத்தோன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே இருக்கும். சூப்பரான ஒரு பலா பிஞ்சி அறுபத்தஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அதாவது பலா பிஞ்சி சிக்ஸ்டி ஃபைவ். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கா காலிஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் இதை கூட இதில் செஞ்சு, காலிஃப்ளவரில் தான் நம்ம செஞ்சுருப்போம், காலிஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் இதில் கூட செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.